இராணுவத்தினர் இதால் போய் நான் பாருங்க, அப்படியே பார்த்து கொண்டு போய் நான் இதை காட்டிக்கொள்கிறேன். ஒரு நேரம் இல்லை, இதால் சும்மா மூணு பேர் போய்க்கொள்ளி நான் பார்த்து கொண்டு வழியாக பார்த்து கொண்டு. ஓகே, இப்போ எத்தனை ஆண்டு மட்டும் இந்த கோயில் வந்து இராணுவத்தின் கையில் போயிருக்கு? இப்போ இல்லைன்னு சொல்லியிருந்தானே, இப்போ நீங்கள் கடைசியாக எத்தனை ஆண்டு கோயிலை பார்த்துருப்பீங்க?
ஓமோ.
தான் கோயில் தற்சமயம் இல்லைன்னு
அதுக்கப்புறம் இந்த கோயில், அங்கே மாதா கோயில் எல்லாம் தரமட்டமாக போனது.
தரமாட்டமாக்கப்பட்டது.
நாங்கள் இப்போ கனடாலேருந்து வந்தோம். நாங்கள் இங்கே தான் கனகாலம் பிறந்து வளர்ந்தோம்.
கனடா வந்து வரீங்க.
எனக்கு இப்போ அறுபத்தாறு வயசு.
ஓகே,
நாங்கள் சின்னதுல இருந்து இந்த விநாயகர் கும்பிட்டு தான் கனகாலமாக இருந்தோம். எங்களுக்கு நூறுக்கு மேலே இருந்தது.
அனைத்துலகு வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலை கணக்கு வந்து நாங்கள் என்றால் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் myliddy தான் வந்து நாங்கள் myliddyயில் வந்து வரசக்தி விநாயகர் ஆலயம், அதாவது வந்து myliddyயில் நிறைய காணிகள் வந்து இராணுவத்தர் வசம் வந்து இருக்குது. அதில் வந்து இந்த வரசக்தி விநாயகர் ஆலயம் வந்து இராணுவ வசம் போனது. அது போயிட்டு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரைக்கும் அந்த ஆலயம் இருந்ததாகவும் அதுக்கு பிறகு வந்து அவர்களால் வந்து இடித்து அழிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அந்த ஆலயம் வந்து இருந்த இடத்திலே வந்து இப்போ ஒரு பிள்ளையார் சிலை ஒன்று கொண்டு வந்து வைக்கப்படாத மூலஸ்தானத்துல இருந்த பிள்ளையார் மாதிரியே ஒரு கருங்கல் சிலை ஒன்று கொண்டு வந்து வைக்கப்பட்டு இன்றைக்கு பூசைகள் பொங்கலும் நடந்து பூசை திருவிகளும் வந்து நடந்து கொள்ளுது. அதுதான் நாங்கள் இன்றைக்கு காலையில் பார்க்க போகிறோம். நீங்களும் பார்த்துட்டு என்ன என்னன்னு சொல்லிக்கொள்ளுங்க. இங்கே இருக்கிற மக்கள் உண்மையில வந்து நிறைய வேலைகள், அதாவது சொந்த காணிகள்ல இருக்க முடியல, சொந்த ஆலயங்களை வழிபட முடியல, இப்படி நிறைய வழிகளில் வந்து அவர்கள் வந்திருக்கணும். அதை வந்து ஒரு குடும்பம் வந்து இந்த இதை வந்து செய்து கொண்டிருக்கணும். அதை தான் இன்றைக்கு காலையில் நாங்கள் பார்த்துக்கொள்ள போகிறோம். நீங்களும் பார்த்துட்டு என்ன என்று சொல்லிக்கொள்ளுங்க. அது காலையில் சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காலைக்கு போவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து myliddyயில் அடிக்கிறோம். இது உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். நீங்கள் எல்லாமே வந்து ஆமிக்காரட்ட கைவசம் இருக்கிற காணிகள். அதெல்லாம் பார்த்தோம் என்றால் பிள்ளையார் கோயில் ஒன்று. அந்த பிள்ளையார் கோயில் வந்து விடுவிக்கப்படையில, அந்த பிள்ளையார் கோயில் நிலங்கள் வந்து விடுவிக்கப்படையில. அதை இன்னும் சொல்ல போனோம் என்றால் அந்த பிள்ளையார் கோயில் வந்து இடித்து அழிக்கப்பட்டது. அதில் வந்து அதுக்கு ஒரு பூசை செய்யணுன்றதால அந்த இடங்கள், அந்த கோயில் இருக்கிறதுக்கு ஒரு முன்பாக வந்து அந்த இடம் இருக்கிற முன்பாக வந்து ஒரு விநாயகர் சிலை ஒன்று வைக்கப்பட்டு பூசைகள் செய்து பூசை செய்யறதுக்கு வந்து ஐயா வந்துட்டார். பொங்கலும் செய்து பொங்கல் வச்சு இன்றைக்கு ஒரு பூசைகள் நடக்க போகுது. அதுதான் நான் இன்றைக்கு பார்த்து கொள்ள போகிறோம். இதில் பார்த்தோம்னால் அதுக்குரிய ஒரு கோயில் வந்து அழை அழிக்கப்பட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் படங்கள் எல்லாமே இருக்கு பாருங்க, காட்டிக்கொள்கிறேன். உங்களுக்கு படங்கள் அப்படியே போட்டு காட்டியிருக்குது. நீங்கள் என்ன வேணும் பார்த்துக்கொள்ளலாம். அதில் படத்தை இந்த கோயில் தான் இந்த கோயில் தான் இடித்து அழிக்கப்பட்டது. இப்போ உள்ளே போய் நாங்கள் அப்படியே கதைச்சு என்ன வேண்டும் உங்களுக்கு கேட்டு பார்த்து சொல்லிக்கொள்கிறேன். ஐயா வந்துட்டு பூசைகள் தொடங்க போகிறோம் நினைக்கிறேன். அப்படி உங்களை தொடர்ந்து உங்களுக்கு காட்டிக்கொள்வேன். என்ன அப்படி எங்களை பார்த்தோம்னால் சும்மா காணிகளை சும்மா உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். எங்களை ஃபுல்லாக ஒரு பெரிய பரப்பளவுல காணிகள் வந்து ஆமிக்காரட்ட வசம் தான் இருக்குது, இராணுவத்திட்ட கையில் தான் இருக்குது பாருங்க. அதுக்கு வந்து மாமரங்கள், தென்னந்தோட்டங்கள் நிறைய இதுகள் இருக்குது. இதில் வந்து உண்மையிலேயே இந்த காணிகள் வந்து மக்கள் பலன் பெற வேண்டியது. பாருங்க, இதில் போட்டுருது இங்காலையும் பார்த்தோம்னா எதிர்பக்கம் முன்பக்கம் பார்த்தோம்னால் பெரிய பரப்பு, அதில் பெரிய கட்டடம் எல்லாம் கட்டி நான் தங்கி இருக்கிற நினைக்கிறேன், தங்கி இருக்கிற இடம் நினைக்கிறேன். அது வந்து ஒரு பெரிய அளவு இது வந்து பரப்பளவில் நல்ல ஒரு வடிவா எல்லாம் கட்டி வச்சுக்கணும். உண்மையிலே வந்து தங்க இடங்களை செய்யாத வேலையெல்லாம் இந்த இடங்கள்ல செய்து கட்டி வச்சுக்கணும்னு சொல்லலாம். இப்படி வந்து பெருசாக வந்து கட்டி மக்கள் இதில் வந்து ஒரு தோட்டம் செய்தோ இல்லை விவசாயம் செய்தோ இல்லாட்டியோ தங்களுக்குரிய ஒரு கடவுளை கும்பிடுற இடங்களை வந்து இவர்கள் வந்து ஆக்கிரமிச்சிருக்கணும்னு தான் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது இன்னும் விடுவிக்கப்படலை, எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம். சில சில இடங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்லாம் விடுவிக்கப்பட்டிருந்தது. அதுக்கான போராட்டங்கள்லாம் நடந்திருந்தது. மற்ற இடங்களும் வந்து விடுவிக்கப்படணும் என்று போராட்டங்கள் நடந்திருந்தது. இப்படி எங்களை காட்ட போனால் நிறைய இருக்கும். எங்களை வந்து ஆமிக்காரர் இருக்கிறதால வந்து நாங்கள் உள்ளே போயெல்லாம் காட்டிக்கொள்ள இல்லாது நம்மளா காட்டிக்கொள்கிறோம். வணக்கம் அம்மா, உங்களோட பெயர்?
வணக்கம். பேர் சுப்பிரமணியம் புவனேஸ்வரி அம்மா.
ஓகே, இந்த கோயிலை பற்றி சொல்லுங்களேன். அந்த காலத்துல நீங்கள் கோயிலுக்கு போய் வந்தீங்க, கோயிலை பற்றி சொல்லுங்களேன்.
ஓமம்மா, நாங்கள் அறுபதாம் ஆண்டுல இருந்து கல்யாணம் முடித்ததுல இருந்து கோயிலோட நாங்கள் போனாங்க திரிஞ்ச நாங்கள் பிள்ளைகளும் பிள்ளைகள் வர வர பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு கோயிலில் போய் மூன்று நேரமும் பூஜை நடக்கும்.
ஓகே.
அப்போ பின்னரம் இரவு பூஜைக்கு நாங்கள் பின்னரம் போலவே கோயிலோடு சுத்த வர கூட்டி அதே தண்ணியை தெளித்து பிள்ளைகள் வேறு வேறு ஆக்களும் சேர்ந்தெல்லாம் செய்கிறோம். நாங்கள் செய்து அப்புறம் இரவு பூஜை முடிய கோயிலெல்லாம் கழுவுவோம்.
ஓகே,
தண்ணியெல்லாம் எல்லாம் கழுவுறது. பிள்ளைகள் காலை மேலே ஒழும்பினால் வெள்ளனை விடிய பள்ளிக்கூடம் போக முன்னுக்கு முழுகி விட்டு கூடிய கொண்டு பூக்கள் ஆஞ்சு கொண்டு வந்து கோயிலுக்கு கொடுத்து விடுத்தாரு ஐயா போகணும்.
அப்பே ஒரு ஒரு இதாக இருக்கு கட்ட ஒரு பக்தியா செய்ய.
எவ்வளோ சக்தியா இந்த கோயிலெல்லாம் கழுவி முடிஞ்சாலும் ஐயா நாங்கள் நானாரே படுத்து விடுவேன் ஐயா மணல்.
Okay okay okay
அப்போ எங்களோட ஐயா வேறு வேறு பெரிய ஆக்களோட நல்ல இதுகளை தான் கதைப்பேர் பேசுவார்.
ah
அவர் அதுகளை கேட்டு தான் அவருக்கு அந்த அறிவுகள் வந்தார். படிக்க இல்லை, படிக்கையில் கையெழுத்து மட்டும்தான் வைப்பேன்.
ஓகே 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 ஓகே
அப்படிப்பட்டவருக்கு தான் பிள்ளையார் அவருக்கு அருளை கொடுத்து இதெல்லாம் செய்து அவரே அந்த கோயிலில் பொறுப்பாக நின்றெல்லாம் செய்கிறவர்.
ஒரு பன்னெண்டு சரி. ஓகே, இப்போ எத்தனை ஆண்டு மட்டும் இந்த கோயில் வந்து இராணுவத்தின் கையில போயிருக்கும்?
இப்போ ரெண்டாயிரம் இப்போ ராணுவ தொண்ணூறுக்கு பிறகு.
தொண்ணூறு பிறகு போனதானே?
ஓ
ஓகே, இப்போ கோயில் வந்து இப்போ இல்லைன்னு சொல்லியிருந்தானே, இப்போ நீங்கள் கடைசியா எத்தனை ஆண்டு கோயிலை பார்த்துருப்பீங்க இருக்கேக்க?
ஓமோ, நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு பார்த்து நாங்கள் இப்போ பதிமூன்றாம் ஆண்டு மட்டும் இருந்தது கோயில் இருந்தது.
ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இருந்தது.
அதுக்கு அதுக்கப்புறம் இந்த கோயில் அங்கே மாதா கோயில் எல்லாம் தரமட்டமாக போனது.
அதுக்கு பிறகு தான் கோயில் தற்சமயம் இல்லைன்னு தரமாட்டமாக்கப்பட்டது. ஓகே ஓகே
இதில் ஒரு பதினஞ்சு பேர் கண்டுபிடிக்கலும் ஐயா. நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டுக்கு மேல் மருத மரம் இந்த ரோட்டை மூடித்தான் கிடந்தது.
ஆ ஓகே ஆ
இந்த வாகனங்கள் எல்லாம் முட்டு முட்டாம தான் போகும்.
ஓகே ஓகே
அப்போ அதெல்லாத்தையும் அழிச்சு போட்டினோம்.
அழிச்சு போட்டேன்.
இதெல்லாம் கிடந்தது, மருத மரம் இதெல்லாம் கிடந்தது.
ஆ ஓகே, இப்போ நீங்கள் அந்த கோயில் இருந்த இடத்துலயே வந்து ஒரு விக்கிரகம் ஒன்று வச்சு வந்து பூசை செய்கிறீங்க என்ன?
ஓமோ
ஓகே ஓகே. இது வந்து இப்போ இனி இனி காலங்களில் இந்த காணி விடுவிக்கப்பட்டா கோயில்கள் கட்டப்பட வாய்ப்புகள் இருக்கா?
ஐயா, ஒரு மாதிரியை கட்டி முடிச்சு போடுவேன் ஐயா. அப்படித்தான் இருக்கு. இப்போ எங்களுக்கு இந்த வேச்சமாவும் எல்லாம் தரமட்டமாக கிடந்து இப்போ நீங்கள் கண் கொடுத்து பார்க்க மாட்டேன் இந்த கோயிலை.
ஓகே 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 விட்டபடியா.
விட்டபடியா இல்லை பக்கத்தில் அன்னைக்கா கிடக்கு.
ஆ ஓகே.
அதே மாதிரி இதுக்கும் பிள்ளை எல்லாரும் எப்போ முடிவுனா தாங்கள் கட்டுறாங்கன்னு இருக்கணும்.
நிறைய பேர்ட்ட காணிகள் வந்து இருக்குது. நிறைய பேர் அதுக்காண்டி காவல் காக்கினோம் என்ன எப்போ எங்கன காணிகள் விடுவினம், அப்போ நாங்கள் உள்ளே போய் எங்கன காணியில இருக்கணும்ண்டு.
முடிவினா முடிவினா விட்டா ஓ ஓ ஓ ஓமா ஓமா.
ஓகே, உங்களோட காணிகள் உள்ள இருக்கிற மாதிரி?
எங்களுக்கு இதுக்கு பின்காணி எங்கட காணியெல்லாம் ஐயா கிடக்குது.
ஆ ஓகே
எங்கட பிள்ளைகள காணி அதுக்கு கிடக்குற காணிகள் எல்லாம் அதில் விடுபட இல்லை.
ஓகே. இப்போ கோயில் இருந் கோயில் இருந்தது எவ்வளோ பரப்புண்டு வருமாம்மா?
கோயில் ஒரு கோயில் அப்படி வராது வரப்பு சுத்த வீதி.
வீதியெல்லாம் சேர்த்து ஒரு ஏழு எட்டு பரப்பு, ஏழு பரப்பு அப்படி வரும்.
ஆ அதுக்கு ஓ அதுக்கு பக்கத்தில் தான் அங்கால வீதி, அங்கால நாங்கள் எல்லாம் இருந்தது.
ஓகே, அதான் கோயில் என்ன? ஓகே ஓகே ஆ ஓகே ஆ
இப்போ ஒரு இடம் இன்னும் விட இல்லை, இந்த மேலாலே கீழாலும் விட இல்லை.
ஓகே ஓகே. நீங்கள் அந்த காலத்து சின்ன வயசுலேருந்தே கோயிலுக்கு போய் வர்றதானே என்ன
ஓம் ஐயா, நாங்களும் எங்கட ஐயா அம்மா இருக்கைகள கோயில் பக்கத்தில் அண்ணையா இருந்த நாங்கள் இந்த ஒழுங்கக்கா இருந்த நாங்கள்.
இருந்த நீங்கள்?
அவள் ஐயா சின்னல இருந்து எங்களெல்லாம் கோயிலோட கூட்டு கொண்டு போகிறது என்னதை சொல்கிறது. அதுக்கெல்லாம் அந்த வயிறு அந்த ஒவ்வொரு நாளும் சாதம் வைக்கிற அந்த அந்த இதுக்கு ஆஞ்சநேயருக்கும் என்னதுக்களை இல்லையான அந்த சோ புக்கை வைக்கிறான நந்தி நந்தி.
ஆ
அப்போ நாங்கள் ஒவ்வொரு நான் ஒவ்வொரு கிழமையும் கொண்டு கொண்டு நாங்கள்லாம் அரிசியல் விட்டு அப்படியே ஐயாங்களை பழக்கி வச்சவர்.
ஆ ஓகே ஓகேடா.
அதை பார்த்து தான் இதை நாங்களும் கல்யாணம் முடித்த பிறகு அதில் இருந்து நாங்களும் இந்த தொண்டோல செய்து கொண்டு வரோம்.
ஓகே ஓகே கூடிய சீக்கிரமே இந்த காணி விடுவிக்கப்பட்டு நீங்களும் ஒரு கோயில் கட்டணும்ன்றதை சொல்லிக்கோ.
ஓ ஓ ஓ
ஓகே ஓகே, நன்றி. வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம் வணக்கம். என்னுடைய பேர் நாவா.
ஓகே, நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் நாங்கள் இப்போ கனடாலேருந்து வந்தோம். நாங்கள் இங்கே தான் கனகாலம் பிறந்து வளர்ந்தோம்.
கனடாலேருந்து வர்றீங்க.
எனக்கு இப்போ அறுபத்தாறு வயசு.
ஓகே
நாங்கள் சின்னதுல இருந்து இந்த விநாயகர் கும்பிட்டு தான் கனகாலமாக இருந்தோம். எங்களுக்கு நூறுக்கு மேலே இருந்தது.
ஓகே.
இப்போ ஆமிக்காரெல்லாம் வாழ்த்திட்டாரு. இப்போ வந்து நிற்கிறோம்.
நீங்கள் முதல்ல வந்து கோயில் இருக்கே கும்பிட்டுருப்பீங்க அப்படி தானே?
ஓ ஆமாம், கோயில் ஒவ்வொரு பள்ளிக்குள்ள முந்தி வந்து கும்பிட்றாங்க ஒவ்வொரு நாளும்.
ஓகே. இப்போ வந்து கோயில் வந்து இடிச்சு அழிச்சிட்டோம்.
இடிச்சு அழிச்சிருக்கிறோம். இப்போ இடமில்லை, பா கவலையாக கிடக்கு.
இப்போ வந்து இங்கே வச்சு பொங்கல் திருவிழா நடக்குது.
பொங்கல் திருவிழா செய்யணும். ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி.
சரி, thank you.
கோயிலில் பூஜை வச்சவன்.
இங்கே பார்த்தீங்கன்னா இராணுவத்தினால போய் நான் பாருங்க, அப்படியே பார்த்து கொண்டு போய் நான் இதை காட்டிக்கொள்கிறேன். நேரம் இல்லை, அதில் சும்மா மூணு பேர் போய்க்கொள்ளி நான் பார்த்து கொண்டு வழியாக பார்த்து கொண்டு போயினேன். வணக்கம் ஐயா.
வணக்கம். இந்த ஆலயமானது myliddy மருதடி வரசித்தி விநாயகர் ஆலயம் என்று அழைக்கப்படும். இந்த ஆலயம் நாங்கள் எல்லாம் சிறு வயதாக இருந்த காலத்திலே எங்களுடைய தந்தையார் பிரதம குருவாக இருந்து நித்திய நைமித்திய வழிபாடுகளெல்லாம் செய்து கொண்டிருந்த காலம். அந்த காலத்திலே நாங்களும் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து எம்பெருமானுடைய வழிபாட்டிலே கலந்து கொண்டிருந்த வேளையிலே இந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து தினமும் காலை மாலை மதியம் என்று மூன்று கால பூஜை தினமும் நடைபெற்று வந்தது. நாட்டிலே ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக இந்த ஆலயம் அழிக்கப்பட்டு இன்று இந்த இடத்திலே எம்பெருமானை நினைவு கூர்ந்து இந்த ஊர் மக்கள் இப்படியான ஒரு பூஜை வழிபாட்டை செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுடைய உள்ள கருத்தானது, தாங்கள் தங்களுடைய குலதெய்வமாக இருந்து தாங்கள் வழிபாடு செய்த ஆலயம் புனருத்தாரணம் செய்யப்பட்டு எங்களுக்கு எம்பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு பெருநோக்கோடு அனைத்து உலகில் வாழ்கின்ற myliddy மக்கள் எல்லோரும் சேர்ந்து எம்பெருமானுடைய இந்த ஆலயத்தை புனருத்தாரணம் செய்ய வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றார்கள். அதற்கு எங்களுடைய இராணுவ அதிகாரிகள், அரசாங்க அதிபர், மற்றது ஜனாதிபதி இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து எங்களுடைய சமய கலாச்சார வழிபாடுகளை செய்வதற்கு அந்த இடங்களை விடுவித்து அந்த இடத்திலே எம்பெருமானுடைய ஆலயம் புனருத்தாரணம் செய்ய வேண்டும். அதனாலே சகல ஜீவராசிகளும் அனைத்து மக்களும் சுபீட்சமாக வாழ ஒரு காலம் நிச்சயமாக உண்டு. ஆகவே அனைத்து மக்களும் இந்த பூஜை வழிபாட்டுக்கு தங்களுடைய பங்களிப்பு எல்லாம் செய்து எம்பெருமானுடைய இந்த ஆலய திருப்பணிகள் எல்லாம் நிறைவாக செய்து புனர் புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது கூடிய விரைவிலே நடைபெற எம்பெருமானுடைய திருவருளை வேண்டி நிற்கின்றோம்.
நன்றி ஐயா. அப்படி இங்காலயம் வந்து உங்களுக்கு காணிகளை காட்டிக்கொள்கிறேன். நிறைய அரச மரங்கள் நிற்கிது. அதில் ஃபுல்லாக பத்த கடை இருக்குது. இதெல்லாம் மக்கள்கிட்ட கொடுத்தா உண்மையிலேயே மக்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இடமாக இருக்கும். பாருங்களேன், இப்போ இங்கால பக்கம் தான் இந்த நிறைய மரங்கள் நின்றாங்களெல்லாம் இந்த தென்னந்தோட்டங்கள் எல்லாம் செய்திருக்கணும். பாருங்க, இன்னும் கொஞ்சம் இதாக காட்டிக்கொள்கிறேன் பாருங்கங்க. இந்த கூட இந்த காட்டிக்கொள்கிறேன் காட்டிக்கொள்கிறேன்னு இந்த கதைச்சு பழகிட்டுது. நம்மள அப்படியே எங்களை பாருங்க, நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நாங்கள வந்து போனால் காணொலி எடுக்கிறதுக்கு வந்து தடை. இந்த வீதியில் காணொலி எடுத்தாலே வந்து கேட்பினோம் வேண்டாம் ஒருக்கா வந்து நாங்கள் கேட்க கேட்டிருந்தவ. அப்படி அதில் தான் முன்னுக்கு வச்சு பூசைகள் செய்து கொண்டிருக்கணும். அது அந்த இந்த கோயிலின் பேர் வந்து எங்களுக்கு myliddyயில் வந்து எங்களுக்கு ஒரு கோயில் பிள்ளையார் கோயிலுக்கு வந்து நல்ல ஒரு பிரசித்தியாக இருந்தது. அது வந்து மருதடி வரசித்தி பிள்ளையார் ஆலயம். பொங்கல் வந்து நடந்து கொண்டிருக்குது. குட்டி பிள்ளை ஒன்று இருக்குது, பொங்கல் நடந்து கொண்டிருக்குது. அதை வந்து அங்கே வந்து கோயில் இழுத்து அழிச்சு ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தாங்க, கோயில் வந்து இடித்து அழிச்சிட்டோம். அதில் வந்து இருந்த முன்னு மூலஸ்தானத்தில் இருந்த ஒரு பிள்ளையார் மாதிரியே அது வந்து ஒரு சிலை வந்து செய்து வச்சு, கரங்கள் சிலை ஒன்று செய்து வச்சு அதுக்கு தான் இப்போ பூசைகள் ஐயாவும் இருக்கிறார். ஐயாண்ட பேட்டிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவைகள் வேலைகள் செய்து கொண்டிருக்கணும். காட்டிக்கொள்கிறேன். கூடிய சீக்கிரத்திலே விட்டு நம்ம சொன்ன மாதிரியே கூடிய சீக்கிரத்தில் விட்டு கொண்டால் மக்களுக்கு வந்து ஒரு இங்கத்திய மக்கள், இங்கே வாழ்ந்த மக்களுக்கு வந்து ஒரு பிரியோசனமான இடமா இருக்கும். வேண்டாம் வந்து தங்களுக்கு ஒரு வீடுகளை கட்டிக்கொள்ளலாம். ஏன்னா வந்து வாடகை வீடுகளில் போய் தங்காம சொந்த இடங்கள்லேயே வந்து வீடுகளை இதை குடிசை போட்டுருந்தாலும் தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா வாடகை வீட்டில் இருக்க பார்க்க சொந்த வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு சரியான ஒரு ஆசையாக இருக்கும். எல்லாருக்கும் வந்து ஒரு ஃபீல் ஒன்று இருக்கும். இந்த மாதிரி இதை தங்கிக் கொள்ளலாம். இல்லாட்டி வந்து ஒரு தோட்டங்களை செய்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு விவசாயத்தை செய்கிறதா இருந்தாலும் சரி, இதை வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயா வந்து சாமிக்கு வந்து வேட்டி அதில் வந்து அஸ்திரங்கள் வந்து சாத்துறாரு பாருங்க. அப்படிங்களை பார்த்தோம்னால் பூசைகள் வந்து ஆரம்பிக்கப்பட போகுது. அப்படி உங்களை தொடர்ந்து காட்டிக்கொள்கிறேன். என்னமேண்டு பட்டுக்கள் எல்லாம் சாத்தினம் பாருங்க. பாருங்க, பிள்ளையாருக்கு வந்து தலைப்பா எல்லாம் கட்டி மாலையெல்லாம் போட்டு எல்லாம் செய்யணும் பாருங்க, காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். அதை வந்து படையல் வைக்கணும், சக்கரை பொங்கல் வந்து சுவாமிக்கு படைக்கணும் பாருங்க, காட்டிக்கொள்கிறேன். பூசைகள் தொடங்கிட்டு காட்டுறேன் பாருங்க, இப்படியே தொடர்ந்து பார்த்துக்கொள்ளலாம்.
यतो वृन्दशक्तेरणन्दाश्च देवा यतो निर्गुणादप्रमेजा गुणास्ते यतो भाति सर्वं धृतावेदभिन्नं तदा तङ्गुरुहं नमो युद्धं रूपोऽयं प्रतिगृह्यताम् उदागरार्थमोदकं सदा विमुक्तिसाधकं जलाधरादकं सदं लोकरक्षकम् अनायकैकनायकं विनाशिदेवदैत्यकं नदा सुभाषुनाशकं नमामिदं विनायकम्। न देदरादिभीकरं न बोधिताभ्यभास्करं नमस्करादिकरं नदाधिकारनिर्झरम् गजेश्वरं गजेश्वरं गणेश्वरं रमाकरं मुदाकरं यशस्करं मनस्करं नमस्कारं नमस्करोमि भास्करम्। अद्ये पूर्वाष्टायामेवं ग्रहदोषपरिहारार्थसिद्ध्यर्थं श्री प्रथमे पादे जम्बार्तमेवें भारतवर्षे भरतखण्डे मेरोगोर्दक्षिणे पार्श्वे सकाब्दे अस्मिन्ने वर्तमाने व्यापकार्ये प्रभुवादीन पद्या संवत्सराणां मध्ये चतुर्थ्यां पुण्ये सुभतिथौ अस्या यमानस्याः।
அபயவரதஹஸ்தம் சாருபாசாம் குசோத்யம் சரளயுகமசந்தியம் சிந்தஜேத் விக்னராஜம். ஓம் விநாயகாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் கௌரீபுத்ராய நமः. ஓம் பாசாங்குஷதராய நமः. ஓம் அங்குஷ பிரபுவே நமः. ஓம் சதுர்த்தி பூஜன பிரியாய நமः. ஓம் லக்ஷாதாராய நமः. ஓம் சதுர்லக்ஷே பிரீதாய நமः. ஓம் மகணேச பஞ்சரத்னமாதரேண ஜோன்பாகம் பிரஜல்பதி பிரபாததே பிரதிஸ்மரம் கணேஸ்வரம். அரோகதாமதோஷதாம் சுபாகிரீம் சுபத்ரதாம் சமாகிதாயுரஷ்டபோதி மத்யரைः சோஜிராதி. ஓம் கம் மகாகணபதயே நமோ நமः. எல்லாம் மகிழந்தே ஆகிடச் செய்வாய் கணநாதா. யானைகள் துயரம் உடைத்திடுவாய் பகலும் அனவரதமும் அடியினை தொழுதேன் கணநாதான், அடியினை தொழுதேன் கணநாதான். ஹரி ஓம். கணனாம் துவா கணபதிகும் கவாம.
தலம்பூவோடு தூபமறந்தறியேன், தமிழோடிசை பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். புலந்தார் தலையிற் பலி கொண்டுழல்வாய், உடலுள் ஒரு சூளை தவிர்த்தருள்வாய். அளந்தேன் அடியேன் அதிகை கடிர லிரத்தான துறையம்மானே. பூசுவதும் பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் ஆனேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் கொண்டென்னை ஈசனவன் உயிர்க்கும் இயல்பானான் சாலேலோ. ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணவு சூழ் கடந்ததோ உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அலி வளருள்ள தானந்த கனியே அம்பலம் மாதவன் காக மலி வளர் தெய்வர் பூத்து தந்தாயை தொல்லனே விளம்புமா விளம்பே.
நம பிரபதையே நமஸ்தே அஸ்தலம்போதராய.
அதில் வச்சு விட்டு வாடா அம்மா. அதில்
இன்றைய தினம் myliddy வரசித்தி விநாயகர் பெருமானுடைய இந்த பூஜை வழிபாட்டிலே லண்டனில் இருந்து கூட வருகை தந்து சிறப்பாக எங்களுடைய தமிழ் வேதமாகிய தேவார திருமுறைகளை பாடி இந்த வழிபாட்டினை நிறைவு செய்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் எல்லாம் வல்ல myliddy வரசித்தி விநாயகர் பெருமானுடைய திருவருளானது நிலைத்திருக்க வேண்டும். இன்மேலும் அவர்கள் தங்களுடைய இந்த பணியினை தொடர்ந்து செய்து அனைத்து மக்களுக்கும் எம்பெருமானுடைய திருவருள் கிடைக்க எல்லாம் வல்ல வரசித்தி விநாயகப் பெருமானை பணிந்து பூஜையினை நிறைவு செய்து கொள்வோம். வணக்கம்.